இந்த மாதிரி ஆங்குலர் கிரைண்டரை செயின்சா மிஷினாக ஈஸியாக கன்வெர்ட் வந்து பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குரிய கன்வர்ஷன் கிட்ட ஆன்லைன்லேருந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருந்தேன். இல்லை chain sprocket, bolt, nut, washer, handle, அது போக அதோட கவரு, அதுக்கடுத்து மெட்டல் பாடி, ஆயில் வந்து அந்த செயினுக்கு வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி கேனு, அது போக ப்ரொடெக்டரு, செயின்ஸா ரொட்டேட் ஆகிறதுக்குரிய பிளேடு எல்லாமே இதிலேயே வந்துடும். ஃபஸ்ட்டு ஆங்குலர் கிரைண்டரில் உள்ள பிளேடனா எடுத்துகிட்டு அவங்க கிரிப்புக்காக தந்த அந்த வாசரை வந்து போட்டு கிளாம்ப்னா போட்டு மெட்டல் பாடியை நல்லா டைட் வந்து வச்சிடணுங்க. அதுக்கடுத்து அவங்க தந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து வச்சு நார்மலாக வந்து நம்ம பிளேடை டைட் பண்ணுற மாதிரியே வந்து டைட் வந்து பண்ணி விட்றணுங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து செயின்ஸா ரொட்டேட்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேடனா வந்து வச்சு அதை வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டோட கனெக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக ரொட்டேட் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அந்த மேலே வந்து கவர்னா வந்து போட்டு ப்ரொடெக்டரை வந்து சேர்த்து வந்து வச்சு அது போக வந்து நம்ம ஆயில்லாம் ஊற்றி எல்லாத்தையும் வந்து ஃபிட் பண்ணிடுங்க. அந்த இதை திறந்து விட்டோம் அப்படின்னா செயினுக்கு வந்து கரெக்டாக ஆயில் வந்து வரும். அதுக்கடுத்து மரத்தனா வெட்டி பார்த்தீங்க, பயங்கரமாக வந்து வெட்டுது. இதில் சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த இதாக இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள்.